17 மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணி செங்குத்தான சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஓகே, ஸோ இதான் வந்து ஏணி அப்படின்னு நினச்சிக்கலாம். இது வந்து என்னது? 17 மீட்டர். ஓகே, ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து விலகிச் செல்லும் வீதம் வினாடிக்கு 5 மீட்டர். ஸோ இது வந்து என்னது? இப்படி விலகி செல்லுது. எப்படி போகுது அப்படின்னா என்னது? வினாடிக்கு 5 மீட்டர். ஸோ 5 மீட்டர் பெர் வினாடி. ஓகே, ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும்போது, ஓகே, ஸோ இங்க வந்து என்னது? இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது? 8 மீட்டரா இருக்கும்போது இங்க ரெண்டு கணக்கு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது? கொடுத்துருக்கிறத தெளிவாக எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு பேர் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது? ஓ அப்படிங்கிற புள்ளி அப்படி எடுத்துக்கலாம். இந்த ஏபி தான் வந்து என்னது? ஏணி அப்படின்னு எடுத்துக்கலாம். Okay, so AB is equal to ஏணி, அதோட நீளம் வந்து என்னது? 17 மீட்டர். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? ஓஏ வந்து என்னது? நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா OA is equal to X என்க. Okay, and OB is equal to Y என்க. ஸோ இது என்னது? எக்ஸ் அச்சுங்கிறதுனால இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், இதை வந்து ஒய் அச்சுங்கிறதுனால இது ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க இப்போ? கிவன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா dx by dt is equal to நமக்கு என்னது? 5 மீட்டர் பெர் வினாடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஏபிங்கிறது 17 கொடுத்தா அதை எழுதிக்கிட்டோம் நம்ம. ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ வந்து என்னது? மொதல் கணக்கு பார்க்கலாம். மொதல் கணக்குல வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதன் உச்சி எந்த வீதத்தில் கீழ் நோக்கி இறங்கும் என்பதை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது? இந்த dy by dt வந்து கேட்டிருக்கிறாங்க. Okay, so dy by dt, fine, dy by dt at x is equal to நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்க? 8 மீட்டர் இருக்கும்போது, அதாவது ஏணியின் அடிப்பக்கம் சுற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும்போது, so x is equal to 8 metre அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? இந்த படத்துல இருந்து பித்தாகரஸ் மூலமாக நமக்கு என்ன தெரியும்? இங்க OA square plus OB square is equal to 17 square. Okay, so OA ஸ்கொயருங்கிறது X square plus OB ஸ்கொயருங்கிறது Y square is equal to நமக்கு என்னது? 17 ஸ்கொயர். ஸோ இதான் என்னது? நம்ம ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஈக்குவேஷனை வந்து என்னது? நம்ம வந்து டீயை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். So differentiate 1 with respect to t. Okay, so டீயை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே 2x பெருக்கல் dx by dt plus 2y பெருக்கல் dy by dt. Okay, this is equal to இது வந்து கான்ஸ்டன்ட், அதனால இது வந்து 0 ஆயிரும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது? இப்போ நமக்கு x தெரியும், dx by dt தெரியும். ஸோ அதுலேருந்து என்னது நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் இதை. ஸோ நமக்கு இங்கே 2 பெருக்கல் எக்ஸுங்கிறது என்னது நமக்கு இங்கே 8 அப்படின்னு தெரியும். ஓகே, அப்புறம் dx by dtங்கிறது என்னது நமக்கு இங்கே 5 அப்படின்னு தெரியும். ஓகே, ப்ளஸ் 2 நமக்கு ஒய்யும் தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா வந்து இங்கே x is equal to 8 போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒய்ன்னு தெரியும். ஸோ நமக்கு அந்த ஃபார்முலா இங்கே எழுதிக்கலாம். நம்ம இங்கே x square plus y square is equal to 17 square, which implies நமக்கு ஒய் ஸ்கொயர் 17 ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து 289 அப்படின்னு தெரியும். மைனஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் என்னது 8 ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு 289 மைனஸ் 8 64 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 225 கிடைக்கும். Okay, so y square is equal to 225 அப்படின்னா என்னது? ஒய் is equal to நமக்கு 15 அப்படின்னு தெரியும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணும்போது என்னது 2 பெருக்கல் 15 பெருக்கல் dy by dt is equal to 0. So நமக்கு இங்கே dy by dt தான் தேவை. அதனால இங்கே என்னது 15 ரெண்டா 30 dy by dt is equal to இது வந்து என்னது இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறிடும். நமக்கு என்னது இங்கே ஐயா 10 அப்புறம் 10 80, so minus 80. So dy by dt is equal to minus 80 by 30 is equal to minus 8 by 3. Okay, so இது வந்து என்னது எதனால நமக்கு மைனஸ்ல வந்திருக்குது அப்படின்னா வந்து இது வந்து என்னது கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால நமக்கு என்னது மைனஸ்ல வந்திருக்குது. ஸோ இதனுடைய அலகு வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்னது மீட்டர் பெர் நமக்கு என்னது வினாடி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு அதன் உச்சி என்ன வீதத்தில் கீழ் நோக்கி இறங்கும். ஸோ உச்சி வந்து என்னது 8/3 மீட்டர் பெர் வினாடி என்ற வீதத்தில் கீழ் நோக்கி இறங்கும். ஓகே, இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது ரெண்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த வீதத்தில் ஏணி, சுவர் மற்றும் தரை ஆகியவற்றால் உருவாகும் முக்கோணத்தின் பரப்பளவு மாறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன தெரியும், என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து to find dA by dt. Okay, so நமக்கு இங்கே வந்து என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஏரியா ஆஃப் the, அதாவது முக்கோணத்தின் பரப்பு is equal to 1/2 x y. So நமக்கு முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரியும், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் பெருக்கல் 1/2. ஸோ அடிப்பக்கம் வந்து என்னது இங்கே எக்ஸ், உயரம் வந்து என்னது ஒய். ஓகே, ஸோ இதுக்கும் என்னது இந்த எல்லா கண்டிஷனும் வந்து என்னது உண்மை அப்படின்னு தெரியும். ஸோ வந்து என்னது ஏபி 17 metre. Okay, so dx by dt is equal to 5 metre per வினாடி. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னது டிஒய் பை டிடி வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது என்னது மைனஸ் 8/3 மீட்டர் பெர் வினாடி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து என்னது எக்ஸ் is equal to 8 metre அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்னது ஒய் is equal to நம்ம கண்டுபிடிச்சது என்னது 15. இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா டிஏ பை டிடி வந்து கண்டுபிடிக்க போறோம். இதுக்கு ரெண்டுன்னு பேர் கொடுத்துக்கலாம். நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டை டிஐ பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் டிஏ பை டிடி கிடைக்கும். ஓகே, 1/2ங்கிறது கான்ஸ்டன்ட்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து ப்ராடக்ட் ரூல், பெருக்கல் விதி யூஸ் பண்ணலாம். ஸோ எக்ஸ் வச்சுக்கிட்டு ஒய் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம், dy by dt plus அப்புறம் ஒய்யை வச்சுட்டு எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம், dx by dt. Okay, so இப்போ நமக்கு தெரிஞ்ச வேல்யூலாம் இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் வந்து என்னது நமக்கு 8. ஓகே, ஸோ dy by டிடிங்கிறது என்னது மைனஸ் 8/3. ஓகே, ப்ளஸ் ஒய் அப்படிங்கிறது நமக்கு என்னது இங்கே 15 பெருக்கல் dx by டிடிங்கிறது என்னது நமக்கு 5. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது dA by dt is equal to நமக்கு 1/2 பெருக்கல் இங்கே வந்து என்னது 8 8 64. ஸோ மைனஸ் 64/3 ப்ளஸ் இங்கே வந்து என்னது 15 5 75ன்னு தெரியும். ஸோ 75 பெருக்கல் 3 டிவைடட் பை 3. ஓகே, ஏன்னா இங்கே 3 இருக்கிறதுனால எல்சிஎம்காக அப்படி எழுதியிருக்கிறேன் நான். This is equal to 1/2 பெருக்கல் 75 3 வந்து 225 மைனஸ் 64/3. Okay, this is equal to இங்கே வந்து என்னது 2 3 6. ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு 161 கிடைச்சிருக்குது. இதை சிம்பிளை பண்ணாமல் எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து dA by dt is equal to 26.83. So இது பரப்பளவு அப்படிங்கிறதுனால மீட்டர் ஸ்கொயர் பெர் வினாடி. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.